வீட்டருகில் காட்டெருமை, வீட்டருகில் காட்டெருமைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேனா, இந்த பாருங்க நிற்கிது பாருங்க. தெரியுதா? பாய் பாருங்க. எனக்கு ரொம்ப நாள் ஆசை ஃப்ரெண்ட்ஸ், இதை உங்களுக்கு லைவ்ல காட்டணும்னு. எப்படி பாக்குது பாரு பிளசன், பிளசன். பார்த்தீங்களா? பெரிய மாடு இது, இருக்கிறதுலே ரொம்ப பெரிய மாடு. பாப்பா இங்க வந்து பாரு, இங்க வந்து பாரு, இங்க பாரு, அந்த ஜன்னல் திறந்து பாரு,
அப்ப நான் மேல பார்த்தேன்.
இங்க பாரு எப்படி நிக்குதுன்னு. இந்த பாரு, அந்த ஜன்னல் திறந்து பாரு, அந்த ஜன்னல் திற.
இந்த மாடுதான்.
கீழே திறந்துருக்கு பாரு.
இந்த மாடுதான் மெலிஞ்சு.
ம். பேசாம இரு, கத்தாத. ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கேன், கத்தாத. கத்துனீன்னா அப்புறம் அது இதை விட்டு போகாது, சரியா? ஒரு 15 அடி தான் வித்தியாசம் இருக்கும்.
ஒரு பெரிய மாடு.
ம்.
உன் கண்ணு தெரியாத மாடு.
காட்டு எருமை, காட்டு எருமை.
இதுக்கு
எவ்வளோ பயமா இருக்கு பாரு, கண்ணை பாரு,
கண்ணு கூட பெருசா இருக்கு.
கண்ணை பாரு, கண்ணை பாரு.
எங்க ஸ்கூல்ல இருக்க கண்ணே தெரியாது.
ம். அது அங்கே மேய்ஞ்சாலும் கண்ணு இங்கே தான் இருக்கு, தெரியுதா?
கண்ணு. ம்.
ஒரு கனெக்ட்.
இங்க இங்க குட்டி இங்க போய் இங்க எங்க போய்
ம். இந்தா நாய் குலைக்கும் பார்க்குது பாரு. எவ்வளோ தண்டி பாரு.
10 கிலோ. அம்மா
அம்மா பார்த்துட்டாங்க விடு. அவன் பார்த்துட்டாமா.
நானும் எங்க மா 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 மா.
கால் பார்த்தியா? 2 4 காலும் வெள்ளையா இருக்கு முட்டிக்கு கீழே. அதுதான், அதை பார்த்து தான் கண்டுபிடிக்கணும். ஏதோ மாடு முட்டியிருக்கும் போல, தொடையில ஒரு காயம் இருக்கிறதுக்கு.
இங்க
உன்னோட ஒன்று முட்டியிருக்கோங்களா, சண்டை போட்டிருக்கோங்களா, இல்லை யாராவது அடிச்சிருப்பாங்களான்னு தெரில.
இந்தா ஒரு ஆரஞ்சு கலர்ல இருக்குல்ல,
ம். எவ்வளோ தண்டியில் இருக்கு பாரு.
ஆரஞ்சு கலர்ல இருக்குல்ல, காயம் இருக்காது பிளாக் கலர்ல, அப்புறம் ஆரஞ்சு கலர்ல.
ம். ம்.
யாரா கொம்பு வச்சு முட்டி விட்டுருப்பாங்க.
ம். ம்.
முட்டி மா
பா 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 அப்படியே திரும்புது பாருங்க. பா பா பா.
பாபா
ஹாய் ஹாய்.
ஹே ஹே வா.
இப்படி வீடுகளுக்கு பக்கத்தில் மணி என்ன 4, 4:30 தான் ஆகுது.
ம்
பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வர நேரம்.
ம்
இந்த மாதிரி நின்றுச்சுன்னா எப்படி பயமாக இருக்கும்.
ம்.
ம்.
நானா
இல்லை, நடந்து வர பிள்ளைங்க.
இப்பதான் ஸ்கூல் விட்டு வரேன்.
நீங்கள் வந்துட்டீங்க ஸ்கூலில்.
கண்டா மாதிரி ஒரு மாடு.
அது உங்கள் ஸ்கூலில்.
ஆனா இது வேற, அது வேற. ஆனா அது கண்ணு தெரியாது.
ஆமாம் ஆமாம்.
இந்த இவ்வளோ பெருசு, இது இவ்வளோ பெருசு, அது இவ்வளோ பெருசு.
ம் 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 ம்
அதே மாதிரி இந்த கலர்ல இருக்கும்.
ம் என்ன சொல்ல இரு இருக்கேன். என் பேத்தி ஸ்கூலில் கண்ணு தெரியாத மாடு இருக்கான்.
எங்க ஸ்கூல்ல கண்ணு தெரியாத மாடு இருக்கு.
ம்
அதே மாதிரி கருப்பாவும் வெள்ளையும் இருக்கும். கால் வெள்ளையா இருக்கும், உடம்பு பிளாக் கலர் இருக்கும்.
ம்
பாய்.
பாய். ம் கீழே இறங்கிட்டு இருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது கீழே போக ரொம்ப நேரம் ஆகும். சில சமயம் யாராவது பாருங்க, இதுதான் காட்டு எருமைகள். கொம்பு பாருங்க எவ்வளோ தண்டி இருக்கு. கண்ணை பார்த்தீங்களா? ம்
அப்பா இன்னொரு தடவை
ம் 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 ஃபோட்டோ எடுத்துட்டு இந்த ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.